ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த மேய்ப்பனுடைய கோலிலே வேத பாடத்தில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சத்தத்தின்படியும் சித்தத்தின்படியும் நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் 1:5. அதில் இருக்க என்ன சொல்லப்படுகிற வசனம் என்றால், நான் மோசேயோடு இருந்தது போல் நான் உன்னோடு இருப்பேன். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே மேய்ப்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், விசுவாசிகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம். இன்றைய விசுவாசிகள் நாளைய ஊழியக்காரர்கள். சபை பலுகி பெருக இதுதான் வழி. 5 விதமான ஊழியங்களும் சபையிலிருந்து உரித்தாக்கப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலராக, தீர்க்கதரிசிகளாக, சுவிசேஷர்களாக, மேய்ப்பர்களாக, போதகர்களாக என்ற 5 விதமான கட்டப்பட்ட ஊழியங்கள் வருவது சபையிலிருந்து உற்பத்தியாக வேண்டும். சபை எத்தனை ஜனங்களை கொண்டது என்பதை விட எத்தனை ஊழியங்களை உடையதாக இருக்கிறது, எத்தனை ஊழியத்திலே எத்தகைய ஊழியங்களெல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். என்ன, சபைக்கு அடங்கி கடைசி வரைக்கும் ஊழியம் செய்கிறவர்களும் உண்டு. தனித்து போய் ஊழியம் செய்தாலும் சபையோடு இணைந்து தொடர்பில் இருப்பாங்க. மேய்ப்பனுடைய ஜெபம் தேவைப்படும். இது ஒரு ஆலமரத்தை போல ஒரு ஊழியம் என்பது அப்படியே விஸ்தாரம் அடைய வேண்டும். கொஞ்சம் வல்லமை, கொஞ்சம் வரம், கொஞ்சம் கிரியை செய்கிறது. விசுவாசிகள் நடக்கப்படுகிற அடையாளங்கள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. அப்போஸ்தலர் நடக்கப்படுகிற அடையாளங்களும் இருக்கிறது. ஆகையால் கொஞ்சம் கர்த்தர் பயன்படுத்துகிறது. ஆரம்ப காலத்தில் சிலர் என்ன நினைப்பாங்க, தங்கள் மீது பெரிய அழைப்பும் பெரிய கிருபைகளும் பெரிய வரங்களும் இறங்கி விட்டதாக நினைப்பார்கள். அப்படி இந்த நினைவுகள் சில சமயத்தில் அவர்களை தூரப்படுத்திவிடும். என்ன, அது எந்த சீசனும் குருவுக்கு மிஞ்சினவன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மேட்டுமே சேர்ந்தே உள்ளே வருவதற்குரிய வழிகளும் இருக்கிறது. இந்த இடத்துல யோசுவா என்ற மனுஷனை கர்த்தர் மோசே நாட்களுக்கு பிறகு எழுப்புகிறார். இந்த மனுஷனுடைய இருதயம் கொஞ்சம் அச்சப்படுகிறது. இதுதான் தேவ பயம் என்பது. ஐயோ, அந்த மனுஷன் செய்த ஊழியம், ஒரு பெரிய மனுஷன், அவர் கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையுள்ள மனுஷன், தேவனுடைய வீட்டில் அவரோடு நெருங்கி பழகின மனுஷன் இந்த யோசுவா. நெருங்கி பழகின மனுஷன் என்பதை விட அந்த ஊழியத்திலே ஆரம்பத்திலிருந்து எல்லா மேடு பள்ளங்களிலும் அவர் காணப்பட்டு கொண்டு வருகிறார். எல்லா வதந்திகள், விமர்சனங்கள், எல்லா தாக்குதல்களிலும் மனுஷர்களுடைய ஏச்சு பேச்சு எல்லாவற்றையும் பார்த்தவர் மனுஷன். குடும்ப அங்கத்தினர் எப்படியெல்லாம் மோசேக்கு விரோதமாக எழும்பினார்கள், அந்நியர்கள் எப்படி எழும்பினார்கள், சொந்த சகோதரர்கள் எப்படி எழும்பினார்கள், இதெல்லாம் தெரிந்தும் அந்த ஊழியத்தை விட்டு விலகாமல் மோசே ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டு இவர் ஒரு தொண்டனாக அந்த இடத்துல பணியாற்றி கொண்டு வருகிறார் தேவனுடைய ஊழியத்தை. அப்படிப்பட்ட மனுஷனுடைய கரத்திலே கர்த்தர் ஊழியத்தை கொடுக்கிற பொழுது அந்த மனுஷனிடத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை தான், நான் மோசேயோடு இருந்ததை போல் உன்னோடு கூட இருப்பேன் என்பதாகும்.